மக்களே, இந்த வாரம் கொடி உருளை வாரம் அப்படிங்கிற மாதிரி சைவ மட்டன் குருமா. இன்னைக்கு Air potatoes கிடைச்சாலும் கிடைச்சது, எப்படியாவது இவங்களை ஒரு வழியாக நல்லா சமைச்சு சாப்பிடணும்னு முடிவு கட்டிட்டு நேற்று வந்து இந்த ஜீரா ஆலு ஸ்டைலில் பண்ணோமா. இன்றைக்கி வந்து சைவ மட்டன் குருமா சூப்பராக இருந்துச்சுங்க. பொடி பொடியாக கொஞ்சம் கிடந்தது, அதை எல்லாத்தையும் எடுத்து சரி அக்கா இன்றைக்கி வந்து ஒரு மட்டன் குருமா ஸ்டைலில் பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன். அவங்களே என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க.
கொடி உருளை குருமாங்க, எங்கள் மேடத்து தோட்டத்தில் விளைஞ்சது.
நீங்களே சொல்லுங்கள், சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி? நேற்று சாப்பிடல,
இருங்க, செம்மையாக இருக்குதுங்க. கறி போடாத குருமா, மட்டன் குருமா மாதிரி இருக்குது.
மட்டன் குருமா மாதிரி இருக்கா? அப்படியா?
ஆமாங்க,
சூப்பர், சாப்பிட்ருவோம்.
சாப்பிடுங்க. தோட்டத்தில் வளர்த்து சாப்பிட்டு பாருங்க, அதோடைய டேஸ்ட்டு வேற.
வச்சீங்க பாருங்க பஞ்சு, இங்கே தான் நிற்கிறீங்க நீங்கள். இந்த மாதிரி கடையிலெல்லாம் கிடைக்காத காய்கறிகளை நம்ம விதவிதமாக செஞ்சு சாப்பிடணும்னா நீங்கள் என்ன பண்ணணும்? வீட்டு தோட்டம் வைக்கணும். Happy gardening, stay healthy.